அன்பான மலையக உறவுகளே, இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கொள்ளுங்க, ஷேர் செய்து கொள்ளுங்க.
வணக்கம்.
இந்த லெட்டர் ஒண்ணு பின்னுக்கு இணைச்சிருக்கிறேன். இந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த காலங்கள்ல சமூக வலைதளங்கள்ல இருந்து சமூக நல அமைப்புகள் 20 அமைப்புகள் சேர்ந்து ஜனாதிபதி. அன்பான மலையக உறவுகளே, இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கொள்ளுங்க, ஷேர் செய்து கொள்ளுங்க. இந்த லெட்டர் ஒண்ணு பின்னுக்கு இணைச்சிருக்கிறேன். இந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த காலங்கள்ல சமூக வலைதளங்கள்ல இருந்து சமூக நல அமைப்புகள் 20 அமைப்புகள் சேர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் மலையக மக்களை வந்து தரங்குறைவா சமூக வலைதளங்கள்லயும் சரி நேரடியா மக்களை தற்போதைய சூழ்நிலையில சமூக வலைதளங்கள்ல ஒரு சோத்துக்கு இல்ல ஒரு குடிகார சமுதாயமா காட்டப்படுது, ஒரு சோத்துக்கு இல்லைன்னு காட்டப்படுது, இன்னொன்னு நம்மளோட ஏழ்மை நிலையை வேற ஒரு கோணத்துல சித்தரிச்சு காட்டப்பட்டுக்கின்ற இந்த வேலையில இந்த லெட்டர் உங்களுக்கு பெரும்பாலும் உதவியா இருக்கும்.
மாற்றி அமைக்க வேண்டும் கட்டாயம். பணத்துக்கு பின்னாடி போய் வேலை இல்லை.
யாராவது உங்களுக்கு போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இலங்கை போலீஸ் வந்து வெளிநாட்டில் வாழுகின்ற மலையக சொந்தங்களுக்கு கோல் அடிச்சு கேட்டா இந்த லெட்டரை அனுப்புங்க, நாங்க கேட்கறதுக்கு தான் இருக்கிறோம், நாங்க 11 லட்சம் ரூபாய் செலவழிச்சு இந்த ப்ரொஜெக்டை நாங்க செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு இந்த மனுவையும் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சாதாரண போலீஸ்காரங்களுக்கு அனுப்புவீங்களா இருந்தா உங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அப்ப யாரு துச்சமா பேசுறாங்களோ அவங்களோட வீடியோவை சேர்த்து வச்சுக்கிங்க, அவங்களோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க, அவங்களோட வாய்ஸ் கட் எடுத்துக்கிட்டு டெல் ஐஜிபியினூடாக, மனித உரிமையினூடாக அல்லது அருகில் இருக்கின்ற போலீஸ் ஊடாக போயிட்டு இதை முறைப்பாடு செய்யலாம்.
இருக்குது, எல்லாம் இருக்குது. பார்ப்போம் பார்ப்போம்.
இது உடனடியா விசாரணைக்கு வந்துடும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இது ஒரு தவணை இரு தவணையில நீதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வீடியோ பதிவேற்றம் செய்தவர் உடனடியா மன்னிப்பு கேட்காத பட்சம் அவருக்கான நஷ்ட ஈடு தொகையையும் வாங்கலாம். இதை செஞ்சிருக்கிறாங்க 20 சமூக நல அமைப்புகள் ஒண்ணு சேர்ந்து மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி செஞ்ச வேலை தான் இந்த லெட்டர். இந்த லெட்டர் என்ற பிரதி இந்த எழுதி இருக்கு, நீங்களே வேணா பாத்துக்கொள்ளுங்க.
ஓ,
இதை கையில வச்சுக்கிட்டு எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாலும் அது உங்களுக்கு தான் சாதகமா அமையும்.
எனக்கிட்ட இருக்கு தம்பி, எனக்கிட்ட இருக்கு, பார்ப்போம்.
மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு அது செஞ்சு முடிச்சுட்டா அந்த வேலை முடியுது. ஆனா அதை செய்யாம இவ்வளவு நாள் இந்த மலையகத்தை சோறு இல்ல சோறு இல்ல சோறு இல்ல அப்படின்னு சொல்லி வீடியோ தொடர்ந்து போய்கிட்டு இருக்குதானே. இந்த பிரச்சனைய வேற வேற கோணத்துல போகும்போது யார் யாரு பதில் சொல்லணுமோ அவ்வளவு பேரும் போலீஸ்ல வச்சு சொல்லி அங்க வச்சு பொதுவான ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்டுதான் இந்த பிரச்சனையை முடிப்பாங்களா இருக்கும்.
பெரிய ஒரு கேவலமான ஒரு வார்த்தை, என்ன செய்ய? ஆ,
யாரும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த லெட்டர் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு இந்த லெட்டர்ல.
ஆமாம், செருப்பு வரக்கூடிய சம்பவம்.
இந்த லெட்டரை யார் கொண்டு போய் கொடுத்தாவோ, யார் யார் தயாரிச்சாவோ, இந்த லெட்டருக்கு என்னென்ன சம்பந்தம் இருக்குன்னு இல்லை யார் யாரெல்லாம் இருக்கிறாவோ அவ்வளவு பேர் தான் மறுபடியும் இந்த விஷயத்தை செஞ்சு போட்டாங்க.
யார் கொண்டு போய் கொடுத்தாங்களோ, ஆமாம், அவங்க இருக்கும்போதே தான் சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
தவறான ஒரு வேலையை யாரு செஞ்சாலும் குற்றம் குற்றமா தான் கணிக்கப்படும் சமூக வலைத்தளங்கள் மத்தியில. அதனால இந்த லெட்டரை காட்டுறேன். இந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கீழே பாத்தீங்கன்னா இந்த மலையக மக்களை என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு.
இது ஒரு ஆக்சிடென்டாக நடந்தது தான், இருந்தாலும் கூட யாராவது ஒரு ஆள் தடுத்திருக்கலாம்.
அது இங்கிலீஷ்ல இருக்கு. ஆகவே இந்த லெட்டர் தேவை அப்படின்னு சொல்லி இந்த லெட்டரை எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கான வேலைகளை செய்யுங்க. யாரும் யாருக்கும் பயப்படாதீங்க.
எமது சமூகத்தை சீர்குலைக்கிறது, ரொம்ப கவலைக்குரியது அது.
ஒரு சமூக வலைத்தளங்கள்ல யாராவது உங்களை கேவலமா பேசுறாங்களா இருந்தா அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம். அவங்களோட தகவல்களை எடுத்து வச்சுக்கிங்க, அவங்களோட ஐடியை எடுத்து வச்சுக்கிங்க, கம்ப்ளைண்ட் செய்யுங்க. உங்களுக்கு சாதகமா இந்த விஷயம் அமையும்.
மன்னிப்பு கேட்க வேண்டியது அவங்களோட தேவை, அதை செஞ்சா போதும். 20 மலையக சமூக நல அமைப்புகள், பெரிய சமூக அமைப்பின் தலைவர் இந்த வேலையை செய்யலாம். 20 சமூக நல ஒற்றுமை குழாம், மலையக ஒற்றுமை குழாமுக்கு யார் தலைவரா இருந்தாரோ அவர் அந்த வேலையை செய்யலாம். அதுக்கான அதிகாரம் இருக்கு. இது காசு கட்டணம்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து சிவில் வழக்கா தான் பதிவு செய்யப்படும்.
ஓ.
இப்ப இது ஃப்ரீயா செஞ்சுக்கலாம் அந்த வேலையை. சும்மா மொபைல் எடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான். அது மிகப்பெரிய வெற்றியை தரும் உங்களுக்கு. இதை ட்ரை பண்ணுங்க. நன்றி. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் செய்து கொடுங்க.
வணக்கம் தம்பி.